Oomachikulam 2 லட்சம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம்.
போட்டி தரமான போட்டிக்கா. எப்பயும் போல அண்ணே வந்துட்டாப்ல முன்னாடி.
கொடியேறி சரியான பொட்டி. கொடிக்கு அப்புறம் அண்ணன் தனியா வந்துட்டாரு.
2 கிலோமீட்டர் டிஃபரெண்ட்ல வந்தாப்ல அண்ணே. சிறப்பான பந்தயம்னே. அசுரன் மாடு பக்காவா இருந்துச்சுனே. இன்னைக்கு
இன்னும் கொண்டு கடிசாதான் போய்கிட்டு இருந்துச்சு. லாக்கா 1 கிலோமீட்டர் முன்னாடி எஸ்கே தனியா வந்துட்டாப்ல.
பெரிய மாடுலாம் விரசு பறக்க விட்டு வந்தாங்க.
ஊமச்சோலை வந்து மிரட்டி விட்டாங்க.
கொடி திருப்புறப்ப மேடம் மேக்கா விழுந்து திரும்ப கடைக்கையில வந்து மாடு ரெண்டாவது ஆயிடுச்சு. கடுமையான போட்டி அது.
மாவட்டத்துல இருந்து துர்காமியா மாடு வந்துச்சு.
நீண்ட நெடிய போராட்டத்தோட ரெண்டாவது வந்து பெருமை சேர்த்திருக்கு.
மெடிக்கல் அண்ணே சமூக மாடு அனைத்து சாரதிகளுமே வந்திருக்காங்க. சிறப்பான பந்தயம்.
எங்க அண்ணன் கணபதியில உசுறு எங்களுக்கு கணபதியை நம்பி வந்தா முத மாட்டுக்கு வந்து பெருசா வந்து நாங்க நினைச்சு வந்தா கருப்பு குதிரை மாடு ஓட்டுறேன்னு சொல்லி வந்தா மூணாவது மாடு வந்துட்டாரு. இப்ப சின்ன மாட்டுல வருவோம்னு நினைச்சா வந்துட்டாரு. அண்ணன் கணபதி என்னதே எங்களுக்கு உசுறு கணபதி வந்துட்டாரு.
போட்டி நல்லா தான் போடுறாங்க எல்லாமே. நல்லா களம் பதறது களம் பதற.
கண்டிப்பா மதுரை பந்தயம் பாக்குறதுனால ஹாப்பி தான். அதுல ஊமச்சிக்குளம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு.
முதல் தடவை ஊமச்சோளத்துல குதிரை போட்டி வைக்கிறாங்க.
தரமா இருக்கு, அருமையா இருக்கு.
பெரிய மாட்டுல மொத்தம் 15 வண்டி, 15 வண்டியுமே தலை சிறந்த வண்டி. எல்லா மாடும் சிறந்த மாடு, எல்லா மாடும் குறை சொல்ல முடியாது.
எல்லா ஓட்டாளியும் திறமையான ஓட்டாளி தான். நல்லா பறக்க விட்டு வந்தாங்க ஓட்டாளி. வெரசு போச்சு மாடு.
போட்டி விறுவிறுப்பா இருக்கு. நீயா நானா அந்த அளவுக்கு போட்டி இருக்கு.
1 கிலோமீட்டர் வித்தியாசத்துல அடிச்சு வந்துச்சு. மட்டியும் அசரணும் பயங்கரமா வந்துச்சு.
நாங்க சென்னையில இருந்து இதுக்காண்டியே வந்திருக்கோம். அவனார மாடை பாக்கிறதுக்காண்டியே வந்திருக்கோம்.
அண்ணன் கோட்டையூர் கணேசன் நினைச்சு வந்தோம். அதே மாதிரி துண்டா 1 கிலோமீட்டர் துண்டாவே மாடு ஓடி வந்துருச்சு. இந்த கூட்டத்தை வந்து நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. வரலாறு காண முடியாத அளவுக்கு ஒரு கூட்டம்.
கூட்டம் வெறும் கொம்பு தலை கம்பாத்தே இருக்கு.
இந்த வருஷம் செம்ம கூட்டம். ஏன்னா பிரேசர் அதிகம், ரொம்ப ஹாப்பியா இருக்கு எல்லாருமே. இருந்துச்சு. கடல் போல கூட்டம், கடல் அலை போல கூட்டம், சரியான கூட்டம். ஆமா, சித்திரை திருவிழா கூட்டம் மேல சந்தோஷமா இருக்குக்கா. கூட்டம் சரியான கூட்டம் இருக்காதுடா.
லாஸ்ட் டைம் வந்திருந்தோம், அதுவுமே பயங்கரமான கூட்டம் இருந்துச்சு. இந்த வட்டம் அதோட அதிகமாவே இருக்கு கூட்டம்.
வண்டி உள்ள வர முடியல. ஆனா அந்த அளவுக்கு கூட்டம், சரியான கூட்டம் எனக்கு வந்து.
ரேஸ் எங்கே நடந்தாலும் போயிருவேன். சின்ன ரேஸாக இருந்தாலும் சரி, பெரிய ரேஸாக இருந்தாலும் சரி, ரேஸு சாப்பிட கூட மாட்டேன். எனக்கு செலவுக்கு வேண்டிய காசெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிருவேன். அன்றைக்குன்னு போய் யார்கிட்டையும் தேடி அலைய மாட்டேன். ரேஸுக்குன்னு தனியாக காசு ரெடி பண்ணி வச்சுட்டு கிளம்பிடுவேன்.
5 மணிக்குக்கா, 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிங்க வந்துட்டோங்க்கா.
அந்த அளவுக்கு 6 மணிக்கு எந்திரிச்சு
6 மணிக்கு எந்திரிச்சு வந்துட்டேக்கா. 7 மணிக்கு வந்துக்கா.
7 மணிக்கு தான் ரேஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சேடா.
oomachikulam 2 லட்சம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். பந்தயம் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. கூட்டம் எக்கச்சக்கமா வந்திருக்கு. சோ இன்னைக்கு இந்த பந்தயம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி வாங்க கேட்கலாம்.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மாசம், அதாவது ஒரு மாசம் ஒரு எதிர்பார்ப்பு, யார் இந்த 2 லட்சத்தை வெல்ல போறான்ற பாத்தீங்கன்னா, ஆமா ஊமச்சலத்து வந்து பாத்தீங்கன்னா 2 லட்சம் யார் வெல்ல போறான்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு.
ஊமச்சிக்குளத்துல
எங்களை பொறுத்தளவுக்கு நாங்க அந்த பக்கத்துல தான் கூலப்பாண்டி. எங்களை பொறுத்தளவுக்கு எஸ்கேஆர் கணேசன், அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா கொட்டோடி குமாரப்பா ஓட்டினாரு, கணேசனும் ஓட்டினாங்க, கோட்டையூர் கணேசன் ஓட்டாங்க, சிறப்பா ஓட்டினாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா அது பாத்தீங்கன்னா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எல்லா ஊர் பந்திலுமே எங்களுக்கு எஸ்கேஆர் அப்படின்னாலே கோட்டையூர் கணேசனுக்கு வந்தாலே ஒரு மிகப்பெரிய மாபெரும் ஒரு ரசிகர் மன்றம் இருக்கு. ஆனா இருந்தாலும் இந்த ஊமச்சிகுளம் பந்தயம்னாலே கணேசனுக்கும் சரி, எஸ்கேஆருக்கும் சரி, எஸ்கேஆர் மாடுகளுக்கும் சரி, நம்ம கோட்டையூர் குமார் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா சரியான ஒரு எப்படி சொல்ல ரசிகர் மன்றம்.
oomachikulam ரேஸ்ல கூட்டத்தை எவ்வளவு எதிர்பார்த்தீங்களா?
இவ்வளவு தூரத்துக்கு, அதாவது போன வருஷம் எதிர்பார்த்த அளவுக்கு தான் எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கூட்டத்தை வந்து நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. வரலாறு காண முடியாத அளவுக்கு ஒரு கூட்டம். குறிப்பாக எல்லா சாரையுமே இப்ப பாத்தீங்கன்னா புதுப்பட்டி நம்ம கணபதி அண்ணன் உடஞ்சு வண்டி உடஞ்சு வந்துச்சு. மத்த பேர் எல்லா சாரையுமே எல்லா ஓட்டாளியுமே நல்ல சிறந்த ஓட்டாளிங்க தான். அதுல எங்க ரசிகர்ன்றனால நாங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட்ல இருக்கோம். எல்லாருமே சிறந்த ஓட்டாளிங்க தான். நன்றி.
I love you Rekla.
I love you Rekla, காளையின் காதலன்.
வேற லெவல்ல இருக்குக்கா கூட்டமே, ஆடியன்ஸ் கூட்டமே அதிகம்க்கா. சரியான கூட்டம்.
போட்டி
மாடோட போட்டி தரமான போட்டிக்கா. எப்பயும் போல அண்ணே வந்துட்டாப்ல முன்னாடி.
மத்தபடி எல்லா சாரதிகளும் எப்படி ஓட்டுனாங்க?
எல்லா சாரதியும், இந்த சாரதி எந்த சாரதி ஓட்டுன சாரதி பூராமே கெட்டிக்காரங்க தான். சரியான ஓட்டு.
ஆமா, சரியான கஷ்டம் வேற, 2-3 ஜோடி கஷ்டப்பட்டு வேற வந்திருக்காங்க. நல்லா சூப்பரா இருக்கு.
இந்த கூட்டத்துல இன்னைக்கு ஊமச்சிக்குளம் பாக்குறதே தனி ஹாப்பி.
ஆமா கண்டிப்பா, மதுரை பந்தயம் பாக்குறதுனாலே ஹாப்பி தான். அதுல ஊமச்சிக்குளம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. மைக் வண்டி முன்னாடி தனியா வந்துருச்சு, சந்தோஷமா இருக்கு. எல்லா மாட்டுக்காரவங்களுமே வந்து சரியான போராட்டத்துக்கு அப்புறம் தான் மாட்டை கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு.
இருக்கு.
அனல் பறந்த ஓட்டுக்கா.
ஓட்டு சரியான ஓட்டு. பெரிய மாட்டில் மொத்தம் 15 வண்டி, 15 வண்டியுமே தலை சிறந்த வண்டி. அதில் அண்ணன் கோட்டையூர் கணேசன் அண்ணன் மொதல் வண்டி.
போட்டி அந்த முதல் பரிசு வரதுக்கு போட்டி எப்படி இருந்துச்சு? போட்டி
கடுமையான போராட்டம். கொடியேறி சரியான போட்டி. கொடிக்கு அப்புறம் அண்ணன் தனியா வந்துட்டாரு.
மத்தபடி எல்லாரும் இன்னைக்கு எப்படி ஓட்டுனாங்க?
நல்லா வந்துச்சு. இடையில கணபதி அண்ணன் இங்க எல்லை கிட்ட வந்து இதாயிடுச்சு.
அப்படி வழி விட்டுறியா அவங்க போயிட்டு?
எல்லை கிட்ட வந்து சீவலப்பேரி ரெண்டாவது ஆயிடுச்சு. ஆமா, வளைவுல விழுந்துருச்சு மாடு. இல்லைன்னா ரெண்டாவது வந்திருக்க மாடு அது. ஊமிச்செல்லாம் வந்து என்னால கூட்டம் தான்க்கா. அதே இதோட மூணாவது வருஷம் சரியான கூட்டம்.
இந்த கூட்டம் பார்க்க உனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு?
சொந்த ஊர்ல சூப்பரா இருந்துச்சு.
இன்னைக்கு ஊமச்சிகுளம் ரேஸ்ல இருக்கோம். சரியான கூட்டம். இப்படி ஒரு கூட்டத்தை பார்க்கவே பயங்கர பிரம்மாண்டமா இருக்கு. தம்பிலாம் வீர தம்பிங்கெல்லாம் வந்திருக்காங்க. சோ இன்னைக்கு ஊமச்சிகுளம் பந்தயத்தை பத்தி சொல்லுங்க.
இன்னைக்கு ஊமச்சோலை பந்தயம் வந்து மிரட்டி விட்டாங்க. பந்தயம் சூப்பர், ரொம்ப ஸ்பெஷலா இருந்துச்சு. போன வருஷத்தை காட்டி இந்த வருஷம் ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. எல்லாத்துக்கும் 2.5 லட்ச ரூபா அண்ணன் கோட்டையூர் கணேஷ் அண்ணன் போட்டாப்புல. செகண்ட் பிரைஸ் வந்து 1.5 லட்ச ரூபா அண்ணன் ஒரு அண்ணன் தான். தேர்ட் பிரைஸ் தான் கணபதி அண்ணன். கொஞ்சம் இதாக இருந்துச்சு, கொஞ்சம் சந்தோஷம். அண்ணன் அடுத்து பார்த்துக்குறோம் எல்லாத்தையுமே. ரொம்ப ஹாப்பி. ஊமச்சோளம் வந்து கூட்டம்லாம் மிரட்டி விட்டாங்க.
மத்தபடி இன்னைக்கு கூட்டம்
3 வருஷத்துல இந்த வருஷம் செம்ம கூட்டம். ஏன்னா பிரைஸ் வேறு அதிகம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு எல்லாருமே. ரொம்ப சந்தோஷம்.
இந்த பந்தயத்தை எவ்வளவு நாள் எதிர்பார்த்தீங்க?
ரொம்ப நாளா எதிர்பார்த்தோம். ரொம்ப நாள் 3 வருஷம் வந்துட்டோம் தொடர்ந்து. ரொம்ப ஹாப்பியா இருக்கு நாங்க.
மத்தபடி இன்னைக்கு போட்டிகள்லாம் எப்படி போடுறாங்க எல்லாரும்?
போட்டியெல்லாம் மிக பிரம்மாண்டமா இருக்கு. அப்படியே தெறிக்க விடுறாங்க எல்லா பேருமே. ரொம்ப வடத்தை காட்டி ரொம்ப வெசலா இருக்குங்க.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
பூமிச்சோளம்.
ஊமச்சிக்குளம். இன்னைக்கு ஊமச்சிக்குளம் இந்த கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் பயங்கரமா இருக்கு. சூப்பரா சூப்பரா இருக்கு.
போட்டி எப்படி இருக்கு? சோ பாத்தீங்கல்ல பெரிய மாடெல்லாம் எப்படி போச்சு?
நல்லா போகுதுப்பா. ஃபுல்லா நல்லா இருக்கு. அவனே ஃபர்ஸ்ட் சூப்பரா இருந்துச்சு.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு போட்டி?
இன்னைக்கு தான் கோட்டூர் கணேசன் நேரடியா பார்த்தேன். சூப்பரா இருந்துச்சு இன்னைக்கு. அண்ணே எல்லா பேரும் நல்லா இருந்தாங்க.
மத்தபடி எல்லாரும் எப்படி போட்டி போட்டாங்க?
சூப்பரா வண்டி வந்துச்சு. கோட்டூர் கணேசன் ஃபர்ஸ்ட் முன்னாடி நல்ல சாரதி.
அக்கா இன்னைக்கு வந்து சிறப்பு மிக்க பந்தயம்க்கா. உலகமெங்கும் புகழ்பெற்ற சாரதி எப்படிலாம் வந்திருக்காங்க. அண்ணன் கோட்டையூர் கணேசன், கணபதி அண்ணன், மெடிக்கல் அண்ணன், சமூக மாடு அனைத்து சாரதிகளுமே வந்திருக்காங்க. சிறப்பான பந்தயம். அண்ணன் கோட்டையூர் கணேசன் வந்து 2 கிலோமீட்டர் டிஃபரெண்ட்ல வந்தாப்புல அண்ணன். சிறப்பான பந்தயம்னே. அசுரன் மாடு பக்காவா இருந்துச்சுண்ணே. இன்னைக்கு தான் நேரடியா பந்தய ரசிகர் அண்ணன். செல்லுல தான் பாத்திருக்கேன். அக்கா lavanya அக்காவும் செல்லுல தான் பாத்திருக்கேன். இன்னைக்கு தான் நேரடியா வந்திருக்கீங்கக்கா பந்தயத்துக்கு.
ஓகே, இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
சிறப்பான போட்டிங்கக்கா. உலகமெங்கும் புகழ் பெற்ற போட்டி, தரமான போட்டிங்கக்கா.
கூட்டம் எப்படி இருக்கு?
கண்ணிமைக்க முடியாத கூட்டம்க்கா. ஜல்லிக்கட்டை விட சிறப்பா இருந்துச்சுங்கக்கா. ஆமாங்கக்கா.
எல்லாரும் நல்லா ஓட்டுனாங்க.
சூப்பர் சாரதி, எல்லா சாரதிகளும் சூப்பர் சாரதிங்கக்கா.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஊமச்சிக்குளம் பந்தயம் சிறப்புக்கா.
குட்டீஸ் தான் பயங்கரமா வந்திருக்காங்க. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் ஊமச்சிலத்துல வந்தேன்.
ஊமச்சிக்குளம் தான். சோ நம்ம ஊர்ல இவ்வளவு கூட்டம் எப்படி இருக்கு பாக்க?
என்ன முடியாது, அவ்வளோ ஆயிரம்.
இன்னைக்கு போட்டிலாம் எப்படி இருந்துச்சு?
தரமா இருந்துச்சு. கோட்டையூர் கணேசன் முதல் வந்தாங்க.
மத்தபடி எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க காலையில?
சூப்பரா வந்தாங்க. காலெல்லாம் சூப்பரா இருந்துச்சு.
ஓகே, ரொம்ப நன்றி. ஹாய் சொல்லுங்க.
சூப்பர், பயங்கரமா எனர்ஜியா பாத்துட்டு இருக்கீங்க. ஊமச்சிக்குளம் பந்தயம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. மாட்டு ரேஸ் அழகா இருக்கு, தரமா இருக்கு, அருமையா இருக்கு.
இன்னைக்கு
கோட்டூர் கணேசா ஃபர்ஸ்ட். அதான்
மத்தபடி எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க? எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வளர்த்ததே ரொம்ப நன்றி.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு போட்டி?
சூப்பரா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்ல போட்டி. ஜல்லிக்கட்டை விட இது அதிகமான கூட்டம் இங்க. அதனால அனைவரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கூட்டம் இன்னைக்கு சரியான
நல்ல கூட்டம் இது.
போட்டி
இதுவரை இந்த போட்டி நல்ல போட்டி. அதிகமாக அது 35 வண்டி போயிருக்கு. இதுல எது ஃபர்ஸ்ட் வருதுன்னு பார்ப்போம். அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சூப்பராக இருந்துச்சும்மா எல்லாமே. நான் யதார்த்தமாக பார்த்தேன், ஏதோ உடனே கிளம்பி வந்துட்டேன்.
இன்னைக்கு போட்டிலாம் எப்படி இருந்துச்சு?
நீங்கள் அது நல்லா இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு. என்ன சாரதி எல்லா சாரதியுமே நல்லா ஓட்டினாங்க. வண்டி நல்லா இருக்கு.
கூட்டம்
நல்ல கூட்டம் வந்து செம்ம கூட்டம். ஆனால் வண்டி உள்ள வர முடியல. ஆனால் அந்த அளவுக்கு கூட்டம், சரியான கூட்டம். எனக்கு வந்து வந்து நல்லா இருக்குமா. Thanks.
ரொம்ப நன்றி. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் தேனி மாவட்டத்துலேருந்து கம்பத்துலேருந்து வந்திருக்கேன்.
சூப்பர், உங்க வாய்ஸ்லயே தெரியுது.
என் வாய்ஸே அப்படித்தான் இருக்கேன் தேனி மாவட்டத்தில் இருந்தாலே.
ஓகே, இன்னைக்கு ஊமச்சிக்குளம் பந்தயத்தை பத்தி சொல்லுங்க.
இந்த பந்தயம் நடக்கிறது நல்லா நல்லா சிறப்பாக இருக்குது. நாங்கள் தேனி மாவட்டத்தில் மாடு ஏற்றி வந்திருக்கோம். போட்டி நல்லா தான் போடுறாங்க எல்லாமே. நல்லா களம் பதறது களம். பதறேன்.
கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் நல்லா பாருங்க நீங்களே. ரோடு முழுவதும் ஆளாத்தேலாம் இருக்கு. எப்படி நல்லது தானே?
ஓகே, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஓகே, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். தேனி மாவட்டம்.
ஓகே, ரொம்ப நன்றி. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கோம். நாங்க
கோயம்புத்தூர்ல இருந்து. ஒருவேளை குதிரை பந்தயத்துக்கு குதிரை ஏத்திட்டு வந்தீங்களா?
குதிரையை ஏத்திட்டு வந்திருக்கோம், மாடு அண்ணாங்க ஏத்திட்டு வந்திருக்காங்க. நாங்க பாக்குறதுக்கு வேண்டி வந்திருக்கோம். ரொம்ப விறுவிறுப்பா இருக்கு.
கோயம்புத்தூர்ல இருந்து மதுரைக்கு வந்திருக்கீங்க. இன்னைக்கு இந்த ஊமச்சிக்குளம் கூட்டம் எப்படி இருக்கு?
செம கூட்டமா இருக்கு, ரொம்ப ரஷ்ஷா இருக்கு. இந்த மாதிரி நாங்க எங்கேயும் பார்த்ததே இல்லை. ஏன் பட் பைக் தான் ரேஸ் ஓடும். இங்க பார்த்தா மாடு மட்டும்தான் ஓடுது. நல்லா பாக்குறதுக்கு ஆர்வமா இருக்கு, ரொம்ப ஆர்வமா இருக்கு. போட்டி விறுவிறுப்பா இருக்கு. நீயா நானான்னு அந்த அளவுக்கு போட்டி இருக்கு.
பெரிய மாடு எப்படி இருந்துச்சு?
பெரிய மாடு போட்டி சொல்றதை விட மேல இருக்கு. எப்படி சொல்றதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு போட்டி நல்லா இருக்கு. மேக்சிமம் சின்ன மாட்டுலயும் அந்த அளவுக்கு இருக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
பெரிய
முதல் மாடு நம்ம கோட்டையூர் கணேசன மாடு அசுரன்.
எப்படி இருந்துச்சு போட்டி?
போட்டி சூப்பரா இருந்துச்சு. மாடு முதல் மாடு வந்துச்சு. ரெண்டாவது மாடு இங்க நம்ம கணபதி அண்ணன் சேவலப்பேரி மாடு வந்துச்சு. கடைசியில மாடு இங்க வந்து உடஞ்சு வந்துருச்சு. சூப்பரா வந்துச்சு மாடு.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. எல்லாரும் நல்லா.
எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இனியும் மீண்டும் அடுத்த செட் இருக்கு, அதுலயும் எல்லாம் வருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
ஓகே, ரொம்ப நன்றி ப்ரோ. சோ இன்னொரு வீடியோ எடுக்கிற ப்ரோ இன்னைக்கு நம்ம ரேஸ்க்கு வந்திருக்காங்க. நீங்க எந்த ஊரு?
நம்ம இங்கே தான் பக்கத்தில் ஆலாத்தூர். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, இவங்க எல்லாருமே.
ஓகே, இன்னைக்கு ஓகே சூப்பர், ஹாய் சொல்லிருங்க.
ஹாய்.
ஓகே, இன்னைக்கு ரேஸ் எப்படி இருக்கு?
பயங்கரமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய மாடு போயிட்டு வந்துருச்சு. இப்போ சின்ன மாடு போயிருக்கு. ரிட்டர்ன் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஊமச்சிக்குளம் அந்த கூட்டம் எப்படி இருக்கு?
பயங்கரமான கூட்டம். லாஸ்ட் டைம் வந்திருந்தோம், அதுவுமே பயங்கரமான கூட்டம் இருந்துச்சு. இந்த வட்டம் அதோட அதிகமாகவே இருக்கு கூட்டம். ஸோ லாஸ்ட் டைம் உங்களை பார்க்க முடியல, இந்த டைம் உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு போட்டிலாம் எப்படி போட்டாங்க?
பயங்கரமா இருந்துச்சு. அதாவது பார்க்கறதுக்கு எப்படி சொல்றது, அவ்வளோ வைபா நல்லா நிறைய பேர் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
போட்டி இன்னைக்கு எப்படி போட்டாங்க?
போட்டி நல்லா தான் இருந்துச்சு.
நீங்க பாத்தீங்களா எப்படி இருந்துச்சு?
பார்த்துருச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நான் வல்லாளப்பட்டியிலேருந்து வந்திருக்கேன்.
அப்படியா? அங்கேயும் நிறைய ரேஸ்காரவங்க எல்லாம் இருக்காங்கல்ல.
அங்கேயும் ரேஸு என் மாடு எல்லாமே வச்சுருக்காங்க.
இன்னைக்கு பந்தயம் உங்களுக்கு எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா. நான் ரேஸ் எங்கே நடந்தாலும் போயிடுவேன். சின்ன ரேஸாக இருந்தாலும் சரி, பெரிய ரேஸாக இருந்தாலும் சரி, ரேஸு சாப்பிட கூட மாட்டேன்.
நமக்கு ரேஸ்.
முடிச்சுட்டு தான் போவேன். 4 தூரம் தொலைனா 4 மணிக்கே குளிச்சுட்டு கிளம்பிடுவேன். குருத ரேஸெல்லாம் பார்த்துருக்கேன். கல்லலில் போய், சிவகங்கை எல்லா பக்கமும் போய், தஞ்சாவூரில் கூட போய் நான் ரேஸ் பார்த்துருக்கேன்.
ஓகே ஓகே. அந்த அளவுக்கு ரேஸ் ஏன் பிடிக்கும் பாரு.
ரேஸுக்கு கம்பத்தில் எல்லாம் 7-8 வண்டி விடுவாங்க. கம்பத்தில் வந்து பெரிய மாடு, சின்ன மாடு, கரைச்சான், பூஞ்சிட்டு, தட்டான் சிட்டு, தேன் சிட்டு, இப்படி 7 சோடி விடுவாங்க அங்கே. அது பெரிய ரேஸ். அந்த தமிழ்நாட்டிலே அது இதை மதுரையை காட்டி அது பெரிய ரேஸாக இருக்கும். அது மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு அந்த ரேஸ் வைப்பாங்க. குருத ரேஸும் வைப்பாங்க. சைக்கிள் ரேஸு, பைக் ரேஸு எல்லாமே அங்கேயும் வைப்பாங்க. நான் எல்லாம் நான் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
மறுபடியும் ரேஸ் போறதுனா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு செலவுக்கு வேண்டிய காசெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிருவேன். அன்றைக்குன்னு போய் யார்கிட்டையும் தேடி அலைய மாட்டேன். ரேஸுக்குன்னு தனியாக காசு ரெடி பண்ணி வச்சுட்டு கிளம்பிடுவேன்.
மத்தபடி என்ன வேலை பாக்குறீங்க?
ஆனால் விவசாயம்தான் ஒன்லி.
பட் அதுக்கும் நம்மளுக்கு இப்ப இங்க வந்து போறதுக்கே உங்களுக்கு 200 300 செலவாயிரும்ல.
இங்கனக்குங்கனால எனக்கு 300 செலவாகும். மொத்தத்திலே 100 ரூபா தான் செலவழிப்பேன்.
தூரமா போனா
தூரமாக போனாக்கா 500 ரூபா வரைக்கும் செலவழிப்பேன். பஸ் சார்ஜு, சாப்பிட்றது எல்லாத்தையும். நான் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் யாரும் சேர்க்க மாட்டேன்.
அதுக்கே வேலை பார்த்துட்டு போயிட்டு வந்துடுறது.
எங்கே போனாலும் நான் சிங்கிளாக தான் போவேன். ஃப்ரெண்ட்ஸுகளோட போனாக்கா பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வரும். அதனால நான் ஒதுங்கிடுவேன். சொல்லி பார்ப்பேன், சண்டை போட்டால் கேட்டால் பார்ப்பேன், கேட்காட்டி நீங்கள் போடுங்கன்னு ஒதுங்கி நான் பாட்டில் போயிடுவேன். நம்ம மேலே எந்த ரிப்போர்ட்டும் வரக்கூடாது.
மத்தபடி ரேஸ் ரொம்ப பிடிக்கும் பாக்குறது.
ரொம்ப பிடிக்கும்.
இன்னைக்கு போட்டி எப்படி போட்டாங்கப்பா?
இன்னைக்கு போட்டி ரொம்ப ரொம்ப நல்லா ஜூட்டாக போய்கிட்டே இருந்துச்சு.
பெரிய மாடு
பெரிய மாடு ரொம்ப வந்துச்சு. முன்னாடி போய் கொடி வாங்கின மாடுல தோற்று போயிருச்சு. அது லேட்டாக போன மாடு ஃபஸ்ட்டில் வந்துருச்சு.
அது விழுந்துலாம் ஒரு மாடு மூணாவது வந்துச்சு சீவலப்பேரி.
ஆமாம் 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 ஆமாம், அதெல்லாம் வந்துச்சு.
கூட்டம் இன்னைக்கு எப்படி இருக்கு? நீங்க நிறைய ரேஸ் போயிருக்கீங்க இன்னைக்கு.
நல்லா இருக்கு. இந்த கூட்டம் வந்து நான் இங்கே சத்திரப்பட்டி தாண்டி கடவூர்லேருந்து பார்த்து வந்திருக்கேன். அங்கங்கே கூட்டம் ரொம்ப நல்லா இருக்குது. நான் இங்கேருந்து தான் போக ஆரம்பித்தேன். டூ வீலர்லேயே போயிட்டு அங்கேருந்து நடந்தே வந்துக்கிட்டு இருக்கேன்.
Okay, so super. So அப்பாவுக்கு வந்துட்டு வயசானாலும் அந்த ரேஸ் மேல இருக்கக்கூடிய காதலுக்கு வந்துட்டு இன்னும் வயசே ஆகல.
பரவாயில்ல.
அப்பாவுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க.
எனக்கு வந்து 68 வயசு ஆகுது. 68 வயசு ஆகுது. நான் சின்ன வயசுலேருந்தே ரேஸ் பார்த்துருக்கேன். தான் அந்த மாதிரி பையனில் இருந்தேன். அப்போல்லாம் வந்து மாட்டுக்கு, பெரிய மாட்டுக்கே 3000 ரூபா தான் பந்தயம் வைப்பாங்க. எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். நல்லா படியாக ரேஸுகளை ரசிங்க, இப்போ மகிழ்ச்சியாக இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிப்பா, ரொம்ப நன்றிப்பா.
நான் இங்கே தான் கருப்பூரில் வந்திருக்கேன். எஸ்கேஆர் காண்டி நம்ம வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு அதே மாதிரி எஸ்கேஆர் இது நல்லா இருந்துச்சு.
இன்னைக்கு ரேஸ் எப்படி இருந்துச்சு?
மொதல் வந்து எஸ்கேஆர் அதே மாதிரி வந்துருச்சு. ரெண்டாவது வந்து கடம்பூர் பார்த்தா கடம்பூர் வரல, அதுக்கு பதிலாக சீவலப்பேரி வந்துருச்சு ரெண்டாவது. மூணாவது கடம்பூர். ஓகே, எல்லாரும் நல்லா ஓட்டுனாங்க, பரவாயில்ல.
இன்னைக்கு போட்டிலாம் எப்படி
நல்லா இருந்துச்சு போட்டியெல்லாம்.
ஃபுல் அண்ட் சப்போர்ட்டு எல்லாரும் எஸ்கேஆர் தான். ஆமாம், முக்காவாசி. ஆமாம், மற்றபடி சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.
மத்தபடி போட்டி
1 கிலோமீட்டர் வித்தியாசத்தில் அடிச்சு வந்துச்சு. மட்டியும் அசரணும் பயங்கரமாக வந்துச்சு.
கலைஞர் நூற்றாண்டுக்கு இதோட மூணாவது வருஷம் நடக்குது. மூணாவது வருஷத்துல எல்லா மாடுமே மெயினான மாடு ஓடிச்சு. அதுல அவனியாபுரம் மாடு எங்க அன்னை மாடு கோட்டை கணேசன் அண்ணே சிறப்பா ஓட்டினாரு. எல்லா மாடுமே சிறப்பா இருந்துச்சு. அதுல அவனியாபுரம் மாடு சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப சிறப்பா இருந்துச்சு பந்தயம்.
இன்னைக்கு எல்லாரும் எப்படி போட்டி போட்டாங்க?
எல்லா பேருமே சரிமையான போட்டியா இருந்துச்சு. அதுல எங்க அவனியாபுரம் மாடு வந்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நாங்க சென்னையில இருந்து இதுக்காண்டியே வந்திருக்கோம். அவனியாபுரம் மாடை பாக்குறதுக்காண்டியே வந்திருக்கோம். சென்னையில இருந்து வந்திருக்கோம். வேலை பாக்குறாங்க சென்னையில. சென்னையில இருந்து அதுக்காண்டியே வந்திருக்கோம். அவனியாபுரம் மாடு ஓடுறதுக்காண்டி.
கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் சரியான கூட்டம்.
கோட்டையூர் கணேசன் முத மாடு.
பொது மாணிக்க ஊமச்சிக்குளம் பந்தய திருவிழாவா இருக்கு.
ரொம்ப நன்றி. இன்னைக்கு நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
அக்கா, மதுரையில இருந்து வந்திருக்கோம், மேலூர்ல இருந்து வந்திருக்கோம்க்கா. வந்தது எங்க அண்ணன் கணபதி நினைச்சிட்டு வந்தோம். ஃபர்ஸ்ட் பேர் வருவாருன்னு நினைச்சு வந்தோம். சின்ன மாட்டுல எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. சின்ன மாட்டுல வந்தது எங்க அண்ணன் கணபதியில உசுறு எங்களுக்கு. கணபதியை நம்பி வந்தோம். முத மாட்டுக்கு வந்து பெருசா வந்து நாங்க நினைச்சு வந்தா கருப்பு குதிரை மாடு ஓட்டுறேன்னு சொல்லி வந்தோம். மூணாவது மாடு வந்துட்டாரு. இப்ப சின்ன மாட்டுல வருவோம்னு நினைச்சா வந்துட்டாரு. அண்ணன் கணபதி என்னதே எங்களுக்கு உசுறு கணபதி வந்துட்டாரு. எல்லாரும் நல்லா ஓட்டுனாங்க. எல்லாரும் சந்தோஷமா ஓட்டுனாங்க. எல்லாம் நல்ல மாடு வந்தாங்க. போட்டி கடுமையான போராட்டம். எல்லா மாடும் சிறந்த மாடு. எல்லா மாடும் குறை சொல்ல முடியாது. ஆமா, ஓகே. நான் போயிட்டு கூட்டம் அப்பா நாத்தே சரியான கூட்டம்.
கூட்டம் எப்படி இருந்துச்சு? இந்த
இது என்ன கூட்டம்? ஆமா, சித்திரை திருவிழா கூட்டம் மேல சந்தோஷமா இருக்குக்கா. கூட்டம் சரியான கூட்டம் அதெல்லாம்.
என்னப்பா நீ பேச பேச எனக்கு புல்லரிக்குது.
அது எங்க அண்ணே கணபதியை நினைச்சது நாங்க வந்தோம். பெரிய மாட்டுல வருதே ஃபர்ஸ்ட் வருவாருன்னு நினைச்சு வந்தோம். அண்ணன் மூணாவது மாடு வந்துட்டாரு. சரி, அடுத்து சந்தோஷம் எங்களுக்கு. அடுத்து என்ன எங்க அண்ணன் வரனே கணபதி அண்ணே வரனே வரனே கண்ணே கணபதி.
ரொம்ப நன்றி. ஆனா நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
அக்கா, நாங்க விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா ஆவியூர் கிராமத்துல இருந்து வந்திருக்கோம். அண்ணன் கோட்டையூர் கணேசன் நினைச்சு வந்தோம். அதே மாதிரி துண்டா 1 கிலோமீட்டர் துண்டாவே மாடு ஓடி வந்துருச்சு. அந்த அளவுக்கு அண்ணன் தெளிவா ஓட்டி வந்தாரு.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு போட்டி, நல்லா தெளிவா இருந்துச்சு. கடல் போல கூட்டம், கடல் அலை போல கூட்டம், சரியான கூட்டம். நாங்க எதிர்பார்த்த மாதிரி அண்ணன் கோட்டையூர் கணேசன் வந்துட்டாரு.
அந்த கூட்டத்தை பார்க்கும்போதே புல்லரிக்குது.
புல்லரிக்குது. ஆமா, கூட்டம் நல்ல கூட்டம்.
போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி பயங்கரமா இருந்துச்சுக்கா. அது நல்லா இருந்துச்சு.
எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
நல்லா ஓட்டினாங்க. நல்லா ஓட்டினாங்க.
எல்லா பேரும் நல்லா ஓட்டினாங்க.
எல்லாருக்கும்
வாழ்த்துக்கள், எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள், நல்ல வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
இன்னைக்கு எங்க இருந்து வரீங்க?
நான் கடலூர் ராம்நாட்டில் தான் வந்திருக்கோம். எஸ்கேஆர் பாக்குறக்காண்டி நைட் 7 மணிக்கு கிளம்பி இப்ப காலைல வந்து 4 மணிக்கு வந்தாங்க. வந்து ரேஸ பார்த்தா பயங்கரமா இருக்கு. ஓம 2 லட்ச ரூபா வந்து எஸ்கேஆர் நினைச்ச மாதிரி 2 லட்சம் வந்து எடுத்துறாரு.
கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் அலமோதுங்க. தள்ளியிட காட்டிலும் பெருமோதமா இருக்கு. ரொம்ப பயங்கரமா இருக்கு.
போட்டி எல்லாரும் எப்படி போட்டாங்க?
போட்டி ஒண்ணுக்கு ஒண்ணு கடிசா தான் போய்கிட்டு இருந்துச்சு. லாஸ்டா 1 கிலோமீட்டர் முன்னாடி எஸ்கே தனியா வந்தாப்ல. கணேசனை பாக்குறக்காண்டி கண்டிப்பா ராம்நாட்டுல இருந்து கண்டிப்பா யார் வராங்கனாலே நாங்க வந்துட்டோம். கண்டிப்பா அங்க எல்லா கோடிக்கு முன்னாடியே இருந்து தனியா வந்துச்சாரா மாடு கீழ இருந்து நாடி இருந்து புள்ளி வந்து மாடு ஓடியாச்சு.
அதுலயும் ரெண்டு.
அதுல ரெண்டாவது ரொம்ப பெரிய விஷயம் மாடு ஓடினது.
கோட்டையூர் கணேசன் முதல்ல வந்து ரொம்ப நன்றி. நம்ம மதுரைக்கு பெருமை சேர்த்துட்டாரு ரொம்ப எஸ்கேஆர் மோகன்.
ரேஸ்ல இருக்கோம், சரியான கூட்டமா இருக்கு. எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
இன்னைக்கு ரேஸ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
காலெல்லாம் எப்படி ஓடுச்சு?
தரமா ஓடுச்சு.
ஓகே, இப்ப ஒரு ஒருத்தர் சொல்லுங்க, இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
ஒரு ஒருத்தடா?
காலை தரமா ஓடிச்சு.
இன்னைக்கு எல்லாரும் எப்படி போட்டி போட்டாங்க?
செம்மையா இருந்துச்சு.
போட்டி
தரமா இருந்துச்சு.
மாட்டுல கோட்டையூர் கணேசன் ஃபர்ஸ்ட் மாடு செம்மையா இருந்துச்சுக்கா.
எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. முதல் தடவை ஊமச்சோளத்துல குதிரை போட்டி வைக்கிறாங்கக்கா.
ஓகே, மத்தபடி போட்டிலாம் சாரதிகள்லாம் எப்படி ஓட்டுனாங்க?
சூப்பரா ஓட்டுனாங்கக்கா.
சூப்பர் சாரதி.
மத்தபடி இன்னைக்கு கூட்டம் பார்க்க உங்களுக்கு எவ்வளவு ஜாலியா?
கூட்டமே ரோட இருக்கா, அப்படி கூட்டம்க்கா.
மத்தபடி அவங்க எல்லாருக்குமே ரேஸ் பாக்குறது ஜாலியா?
5 மணிக்குக்கா, 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிங்க வந்துட்டோம்க்கா.
அந்த அளவுக்கு 6 மணிக்கு எந்திரிச்சு வந்துட்டீங்க.
6 மணிக்கு எந்திரிச்சு வந்துட்டேக்கா. நான் 7 மணிக்கு வந்துக்கா.
7 மணிக்கு தான் ரேஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சேடா. I love you Rekla.
I love you Rekla.
தலைவர் நூற்றாண்டு முதல் அமைச்சர் மூர்த்தி அண்ணன் முத முத தொடங்கியிருக்காரு. குதிரை 16 வண்டி ஓடுது. இதுக்கு முன்னாடி 3 மாட்டு வண்டி பந்தமே போயிடுச்சு. இப்ப இது காலைல 7 மணில இருந்து போயிட்டு இருக்கு. நல்லா போயிட்டு பயங்கரமா இருக்கு, சூப்பரா இருக்கு.
oomachikulam panthayam எப்படி இருக்கு?
பூரா லைவ்ல அருமையா இருக்கு.
போட்டியில எப்படி போடுறாங்க?
எப்பயும் போல குலுக்கு சீட்ல வந்து வரிசையா படுத்தி நிறுத்திட்டு அவங்க பாட்டுக்கு முன்னாடி எப்பயும் போல இப்ப நல்ல கூட்டம். காலைல 7 மணில இருந்தே இருக்காங்க. நல்ல கூட்டம் தான், நல்ல ஆடியன்ஸ்.
முதல் டைம் குதிரை வச்சிருக்காங்க.
ஆமா, முத முத இப்ப குதிரை வச்சிருக்காங்க. அண்ணன் செங்கிஸ் அண்ணன் அமைச்சர் சொல்லி, அமைச்சர் மூர்த்தி அண்ணன் சொன்னாங்க குதிரை பண்ணை வைக்கணும்னு. செங்கிஸ் அண்ணன் செஞ்சு கொடுத்தாரு. அவர் அந்த தலைவரா இருக்காங்க. அந்த குதிரை இதுல நடத்திட்டாங்க. இன்னும் வருஷம் வருஷம் நடத்திடுவாங்க. அடுத்து உதயான துணை முதல்வர் ஆறதுக்கு வேற மாதிரி பண்ணுவோம், பயங்கரமா பண்ணுவோம்.
ரொம்ப நன்றி.
இருந்துச்சுக்கா. oomachikulam 2 லட்சம் பந்தயம். பெரிய மாடெல்லாம் விரசு பறக்க விட்டு வந்தாங்க. போட்டி எழுகையில ஆரம்பிச்சப்ப இருந்து திரும்ப கொடி வாங்கி வர்ற வரைக்கும் கடுமையான போட்டியா இருந்துச்சு. கொடி திருப்புறப்ப மேடம் மேக்கா விழுந்து திரும்ப கடைக்கையில வந்து மாடு ரெண்டாவது ஆயிடுச்சு. கடுமையான போட்டி அது.
சின்ன மாடு,
சின்ன மாடு நம்ம மாடு நவீனண்ணே ஓட்டுனார், என்டிப்பட்டி நவீனண்ணே. நாங்க பொட்டிப்புறம்புதூர்ல இருந்து வந்தோம். மாடு சீட்டு இல்லை, ஆறாவது ஆயிடுச்சு ரெண்டாவது செட்ல.
எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
எல்லா ஓட்டாளியும் திறமையான ஓட்டாளி தான். நல்லா பறக்க விட்டு வந்தாங்க ஓட்டாளி. வெரசு போச்சு மாடு.
ஓகே, ரொம்ப கூட்டம்.
கூட்டம் வெறும் கொம்பு தலை கம்பாத்தே இருக்கு.
ஓகே, ரொம்ப நன்றி.
திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து துர்காமியா மாடு வந்துச்சு. நல்ல நல்லா வந்துச்சு மாடு. அவுத்து முதல்ல போகும்போதே அவுத்து தான் போனுச்சு. நல்லா பின்னாடி வரும்போது ரெண்டாவது ஜம்முன்னு வந்துச்சு. எங்க மாட்டுக்கு பெருமை சேர்த்துட்டு அது போதும் எங்களுக்கு.
திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து நேற்று நைட்டே கிளம்பி இன்னைக்கு 3 மணிக்கே வந்திருக்கோம். நாங்க இந்த பந்தயத்தை பார்க்கறதுக்காண்டி மெயினா வந்திருக்கோம். எஸ்கேஆர் மாடுக்காண்டி வந்திருக்கோம் நாங்க, அவரையும் பார்க்கறதுக்காண்டி. ரெண்டாவது வந்து எங்க திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து அதையும் பெருமை சேர்த்திருக்கு. சந்தோஷமா இருக்கு. போராட்டத்தோட நீண்ட நெடிய போராட்டத்தோட ரெண்டாவது வந்து பெருமை சேர்த்திருக்கு எங்களுக்கு சீவலப்பேரி. ஆமா,
கணபதி அண்ணனுக்கும் சிவலப்பேரிக்கும் பெரிய இதா இருந்துச்சு. இருந்தாலும் முருகேசன் அடிச்சு வந்துட்டாங்க. சின்ன மாட்டுல வந்துட்டாங்க.
மத்தபடி எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
எல்லாரும் நல்லா தான் ஓட்டினாங்க.
ஓட்டிருக்காங்க, நல்லா ஓட்டிருக்காங்க மாடு. இதுக்காண்டி மெயினா ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க எல்லா மாட்டையும்.
கோட்டையூர் கணேசனா அருமையா அடிச்சாங்க. 1 கிலோமீட்டர் லீடு வச்சு வந்திருக்காங்க. எஸ்கேஆருக்கு இன்னும் அது பெருமையை சேர்த்திருக்காங்க.
எல்லாருக்கும்
பந்தய.